ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் உன் சாயப்பா. நான் சொல்வதை கவனமாக கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் உனக்கு நடக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காதே, தட்டிவிட்டு செல். இந்த சாயப்பா சொல்வதெல்லாம் உன் முன்னேற்றத்திற்காகத்தான் கூறுகிறேன் என்று முதலில் புரிந்து கொள். நேரம் காலம் யாருக்காகவும் நின்று காத்திருக்காது. அது ஓடும் ஆற்றைப் போல எப்போதும் முன்னே சென்று கொண்டே இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை மதித்து அதில் உழைப்பு செய்து அதில் நம்பிக்கை வைத்து வாழ்பவர்களுக்குத்தான் வெற்றி காத்திருக்கும். ஆம் செல்லமே, காலத்தை வீணாக்காதே. உன் முயற்சியால் அதனை அர்த்தமுள்ளதாக்கு. நேரத்தை மதிப்பவன் தானே தன்னை மதிப்பவன். அவனின் வாழ்வின் வெற்றியும் செழிப்பும் நிச்சயம் அலங்கரிக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ சிறு முயற்சியை போடு. நான் உனக்கு பெரியதான நல்லதொரு வாய்ப்பை உருவாக்கி தருகிறேன். அதை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. உன்னோட வாழ்க்கையில் நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். இந்த சாயப்பா சொல்ல வருவது இதுதான். இனி உன் விதி உன்னை உயரத்திற்கு இட்டுச் செல்லும். நீ கடந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டன. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு இரட்டிப்பு பலன் தரும். உன் நம்பிக்கை, உன் உழைப்பு, என் அருள், இவை மூன்றும் சேர்ந்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். என் செல்லமே, என்னுடைய குழந்தை துவாரகமாயின் செல்ல குழந்தை, உன் முன்னேற்றத்தை பார்த்து பலர் பொறாமைப்படுவார்கள். உன் முன்னேற்றத்தை பார்த்து பலர் பொறாமைப்படத்தான் செய்வார்கள். ஆனால் நீ அவர்களின் பார்வையை பற்றி கவலைப்படாதே. ஏனென்றால் இந்த சாயப்பா உன் பக்கத்தில் இருக்கிறேன். அதனால் உன் பாதை இனி வெற்றியும் வளமும் நிரம்பியதாகத்தான் இருக்குமே தவிர உன்னை எந்த தருணத்திலும் நான் தோல்வி அடைய விடமாட்டேன். இந்த சாயப்பா, கவலைப்படாத இரு. நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏன் உனக்கு இவ்வளவு கவலை, சோகம், சிந்தனைத்துடன் இருக்கிறாய்? அப்படி இருப்பதால் தான் தூக்கம் வராமல் உடலிலும் வலி உணர்கிறாய் என்று நடந்தவற்றையும் மனதில் மீண்டும் மீண்டும் நினைத்து பயப்பட வேண்டாம். அந்த எண்ணங்கள் உனக்கு நிம்மதி தருவதில்லை. ஆழ்ந்த மூச்சு எடுத்தபின் நான் பாதுகாப்பில் இருக்கிறேன், உன் மனம் அமைதியாக உள்ளது என்று சிந்தித்து மட்டும் பார்.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உன்னோடு இருப்பதை உணரு. உடல் வலியையும் மனசோர்வையையும் அன்புடன் விடுத்து இன்று நிகழ்ந்ததை விட்டுவிடு. நிச்சயமாக இன்று மாலைக்குள் உனக்கு நல்லதொரு திருப்பத்தை தருவேன் இந்த சாயப்பா. கவலைப்படாதே. இன்று உன் வாழ்வில் நடந்த அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நீ சந்தோஷமாக இருந்தாயா, சோர்வோடு இருந்தாயா, அல்லது கவலையோடு இருந்தாயா, அதை நான் முழுமையாக உணர்ந்தேன். இன்று நடந்த எல்லா நிகழ்வுகளும் உன் வளர்ச்சிக்கும் உன் மனதை வலுப்படுத்தவும் தேவைப்பட்ட பாடம்தான் இது. புரிகிறதா? இன்று சந்தோஷம் இருந்தால் அதை நிம்மதியாக கண்டுகொள்ளு. சோர்வும் கவலையும் இருந்தால் பயப்படாதே, அது உன் கர்மத்தின் ஓர் பகுதிதான். இப்போது கண்மூடி உறங்கும்போது என் அருள் மெதுவாக உன்னுடன் சேர்ந்து உன்னை நிம்மதியாக்கும். நிச்சயமாக அது நல்லதொரு திருப்பத்தை தான் தரும். நீ ஒருவராக இல்லை என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய் என் செல்லமே. கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனது எத்தனை தடவை உடைந்ததோ அவ்வளவு அத்தனை தடவையையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் அன்று, அவர்கள் தவறு அல்ல என் செல்லமே. அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டுமே என்பதற்காகத்தான் அந்த அனுபவங்களை உனக்கு நான் கொடுத்தேன் என் செல்லமே. கவலைப்படாதே. அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கிறது. உன் கண்ணீர் வீண் போகவில்லை, உன் வலி வெற்றியாக மாறும். இனி உனக்கு இந்த சாயப்பா எப்பொழுதும் துணையாக இருப்பேன் என் செல்லமே. ஆகவே நீ கடந்து போன உறவுகளை விட்டுவிடு. அவைகள் உன் வாழ்வில் தேவையில்லாத பயங்களை மட்டும் கொடுத்தன. அந்த உறவுகள் உன்னை காயப்படுத்தி விட்டு சென்றாலும் அந்த காயங்களை நீ மறந்துவிடு என்றுதான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்லிக் கொண்டு வருகிறேன். உன் வாழ்விற்கு உண்மையான உறவுகளை, உன் நலனுக்கேற்றவர்களை நான் தருவேன். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதற்கான முடிவை இந்த சாயப்பா நான் எடுத்து செய்கிறேன். கவலைப்படாதே. நீ இதை நம்பி அந்த உண்மையை ஏற்று மனதின் சுமையிலிருந்து விடுபட்டு முன்னேறு. நான் உன் பாதையில் ஒளியாகவும் பாதுகாவலனாகவும் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்லமே. இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். செல்வம் என்பது வெறும் பணம், பொருள் அல்லது பொருட்கள் அல்ல. உண்மையான செல்வம் உன்னுள் இருக்கும் உன் திறமையை வளர்த்து கொள்வதுதான் ஆகும். ஆகவே உன் திறமைகளை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து வளர்த்து கொண்டால் அதுவே உண்மையான செல்வமும் முன்னேற்றமும் ஆகும்.
நான் உன்னை வழி நடத்தி உனக்குள் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்த உதவுவேன் இந்த சாயப்பா. நீ அதை தைரியமாக உண்மையோடு உன் பயணத்தை தொடர்ந்தால் உனக்கான வாய்ப்புகள் உன் வீட்டு கதவை தட்டும். உன் முயற்சிகளுக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும். உன் திறமையை வளர்க்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் இந்த சாயப்பாவோட அருள் உன்னோடு துணையாக நிற்கும் என் செல்லமே. முன்னேற்றம், செல்வம், மனநிறைவு எல்லாம் உன்னோடே இருக்கும் பிறகு. அதே போலத்தான் இந்த பிரபஞ்சத்தில் சிலர் உண்மையை மறைத்து நாடகமாடி பிழைத்து கொள்கிறார்கள். ஆனால் அது நீடிக்காது. நாடகம் ஒரு நாள் கலைந்துவிடும். உண்மையை மட்டும் தாங்கியவன்தான் என் அருள் பெற்றவனாவான். ஆகவே நீ போல நடிக்கத் தெரியாமல் உண்மையோடு நடப்பவனுக்கு நான் துணையாக நிற்கிறேன் உன் சாயப்பா. உலகம் உன்னை சோதிக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்துவேன். உண்மையை காப்பவன் எப்போதும் நான் தானே. ஆகவே பொறுமையாய் காத்திருக்கும் உன் கவலையை நான் உணர்கிறேன். மற்றவர்களால் நீ வஞ்சிக்கப்பட்டாலும் நீ என்னை நோக்கி நம்பிக்கையோடு வருகிறாய், சாயி சாயி என்று. ஆகையால் உன்னை பாதுகாக்க நான் வந்து விடுவேன். எங்கிருந்தாலும் உன்னை கைவிடாமல் பாதுகாப்பேன். உன்னை சரியான பாதையில் வழி நடத்தி உன்னோடு நடப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. என்னை வணங்கும் உனக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் தந்து வாழ வைப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஆம் செல்லமே, உண்மையான அன்பு, நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே வந்து மீண்டும் சேரப்போகிறார்கள். ஆம் செல்லமே, இன்று இரவுக்குள் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறாய். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.